வணக்கம், welcome to Rajeswari Naren kitchen இதுலேருந்து நான் பேசுகிறேன். எல்லோரும் சப்பாத்தி போட்டு சாப்பிடுவாங்க. கோதுமை மாவை வச்சு சப்பாத்தி போடுவாங்க. மைதா மாவுலேருந்து புரோட்டா போட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்து மைதா மாவும் இல்லை கோதுமை மாவும் எடுத்து தேங்காய் திருவி போட்டு ஊற வச்சுட்டு ஒரு 9 மணிக்கு ஊற வச்சிங்கன்னா 12 மணிக்கு ரொட்டி போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதுவும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து சைடிஷ் வந்து சம்பல்னு சொல்கிறது. அது வந்து வரமிளகா, தேங்காய், புளி, உப்பு போட்டு ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு அதை வந்து சின்ன வெங்காயம் போட்டு எடுத்துட வேண்டாம். இதுக்கு வந்து இந்த ரொட்டிக்கும் சம்பலுக்கும் நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நான் மைதா மாவை எடுத்து தேங்காய் திருவி போட்டு இப்படி வச்சுருக்கேன். இது மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. ரொட்டியை தேங்காய் திருவி போட்டு மைதா மாவில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்ச பிறகு இது மாதிரி தட்டிக்கோங்க. கையில் தட்டிட்டு தோசைக்கல் ஹீட்டாகிருக்கு, எடுத்து போட்டுக்கோங்க. வச்சுக்கோங்க. இது மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுக்குங்க, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் சுட்டுக்கலாம். அது ஏன்னா எண்ணெய் போட்டிருக்கேன், அதில் எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. வேகட்டும். இதுக்கு சம்பல் அரைச்சிக்கோங்க. சம்பலுக்கு நான் வந்து வரமிளகா, தேங்காய், உப்பு, புளி 3 வச்சுருக்கேன். இதை மிக்சியில் ஒரே ஒரு சுற்று மட்டும் போட்டுக்கோங்க. வரமிளகா, புளி.
போட்டுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம். சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சம்பல் ஆக்கி வச்சுக்கோங்க, கொர கொரன்னு. இந்த மாதிரி சிம்மில் போட்டு நல்லா வெந்தோன்னே இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திரும்பினோன்னே இப்படி எடுத்து வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு இதுக்கு சம்பல் வச்சு இதில் வந்து சம்பல் வச்சு ரொட்டி போட்டு இப்படி சம்பல் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மாறுபட்ட டிஷ். இது எல்லோரும் செய்கிறாப்புல இல்லாமல் தேங்காய் துருவி போட்டு செஞ்சுருக்கேன், ரொட்டியாக செஞ்சுருக்கேன். இந்த சம்பல் வந்து நல்ல ஒரு சுவையோடு இருக்கும். இதை செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.